Hello everyone. So இப்போ ரீசெண்டாக கவர்மெண்ட் வந்து ஸ்கூல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து மாஸ் வேக்சினேஷனாக ஜேஇ வேக்சின் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ ஜேஇ அப்படிங்கிறது வந்து ஜாப்பனீஸ் என்செஃபலைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு டைப் ஆஃப் மூளைக்காய்ச்சல் இது. ஸோ இது நம்ம நாட்டில் பல வருஷமாக இருக்குது. சில இடங்களில் எண்டமிக் ஏரியாஸில் வந்து கவர்மெண்ட் ஆல்ரெடி அதை வந்து ஃப்ரீயாக போட்டுட்ருக்குறாங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் தமிழ்நாட்டில் வந்து நிறைய கேசஸ் ரிப்போர்ட் ஆகிறனால, ஸோ ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து வேக்சினை கவர் பண்ணுறாங்க. ஸோ இவங்க இந்த வேக்சின் எடுக்கிறது சேஃபா, இல்லை இதை எடுக்கலாமா, இல்லை மோஸ்ட் ஆஃப் the parents வந்து ரெஃப்யூஸ் பண்ணுறதாகவும் ரீசன்ட் நியூஸ் இருக்குது. ஸோ இந்த வேக்சின் வந்து கண்டிப்பாக எல்லா பேரண்ட்ஸுமே வந்து அக்செப்ட் பண்ணி போட்டு தான் ஆகணும். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இந்த வேக்சின் போடுறதுனால அவங்களுக்கு ஒரு ஜேஇ வைரஸ்க்கு அகெயின்ஸ்டாக ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். ஸோ இந்த ஜேஇ வேக்சினை வந்து போடணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த வகையிலையும் திங்க் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. இது 100% சேஃப். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க எல்லாத்தையும் ஜாப்பனீஸ் என்செஃபலைட்டிஸ்க்கு அகெயின்ஸ்டாக வேக்சினேட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.